இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு விவசாயம் சார்ந்த பொருட்கள் வச்சுருந்தீங்கன்னா அந்த பொருளை எப்படி நம்ம எக்ஸ்போர்ட் பண்ண போகிறோம், எப்படி பையர்ஸை வந்து வேரியஸ் கண்ட்ரீஸில் நம்ம எப்படி அதை லொக்கேட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பேச போகிறோம். எக்ஸ்போர்ட் எப்படி நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இப்போ நீங்கள் ஒரு பொருள் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த பொருள் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு முதல்ல நீங்கள் import export code number IE code அப்படின்னு இருக்குது. அந்த IE கோடை நீங்கள் முதல்ல வாங்கிக்கணும். அது வந்து Director General of Foreign Trade அப்படின்னு ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் இருக்குது. அந்த கம்பெனியில் போய் உங்கள் ஃபார்ம்ஸ் ஃபில்அப் பண்ணி கொடுத்தீங்கன்னா, உங்கள் அஃபிஷியல் பேங்கர்ஸ்டேருந்து ஒரு சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு IE கோடு ஒரு 3 to 4 டேஸில் கிடச்சிரும். பேங்க் அக்கௌண்ட் இருக்குது. எப்படி லொக்கேட் பண்ணுறது உங்களுக்கு பையர்ஸை அப்படின்னா, there are various ways are there. But trade missions இருக்குது டெல்லியில். அப்புறம் உங்கள் ப்ராடக்ட்ஸ் சேர்ந்த எக்ஸ்போர்ட் ப்ரமோஷன் கவுன்சில் இருக்குது, பாம்பேயில் இருக்குது, சென்னையில் இருக்குது. அவங்கள போய் கேட்டிங்கன்னா நீங்கள் எந்த பொருளை எக்ஸ்போர்ட் பண்ண போகிறீங்களோ அந்த பொருளுக்கு வேண்டிய பையர்ஸை வந்து எந்தெந்த கண்ட்ரியில் அதுக்கு பையர்ஸ் இருக்காங்களோ, எந்த விலைக்கு வாங்குவாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. அது மூலமாக நீங்கள் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் Federation of Indian Export Organisation அப்படின்னு FIEO அப்படின்னு சென்னையில் இருக்குது. அவங்கள கேட்டால் கூட அவங்க எக்ஸ்போர்ட் பையர்ஸ்க்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. இது எல்லா வழியிலையும் நீங்கள் உங்கள் பொருளுக்கு வேண்டிய எக்ஸ்போர்ட்டோட பையர்ஸை லொக்கேட் பண்ணலாம். அதை விட முக்கியமாக என்னோடய சக்ஸஸ் வந்து நான் ஒரு 28 வருஷமாக இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டிங்கில் இருக்கேன். எந்த கண்ட்ரிக்கு நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ண போகிறீங்களோ அந்த கண்ட்ரிக்கு டைரெக்டாக நீங்கள் போய் அந்த கண்ட்ரியில் உள்ள பையர்ஸை நீங்கள் டைரெக்டாக காண்டாக்ட் பண்ணி உங்கள் சாம்பிள்ஸில் அவங்கள்ட்ட காமிச்சு என்ன ப்ரைஸுக்கு அங்கே சிமிலர் ப்ராடக்ட்ஸை அந்த கண்ட்ரியில் போகிறது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அங்கே ப்ராடக்ட்டை நீங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு வேண்டிய இப்போது பையர்ஸை லொக்கேட் பண்ணிட்டீங்க. அதுக்கு வேண்டிய இங்கே அந்த பையர் வந்து நல்லவனா இல்லைன்னா உங்களுக்கு அவன் வந்து உங்களுக்கு வாங்கின பொருளுக்கு பணம் கொடுப்பானா அப்படிங்கிறத தெரியப்படுத்துறதுக்கு இங்கே வந்து உங்களுக்கு சென்னையில் எக்ஸ்போர்ட் கிரெடிட் கேரண்டி கார்பரேஷன் அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனியில் போயிட்டு நீங்கள் அந்த எந்த பையரோ அந்த பையரோட கான்ஃபிடென்ஷியல் இன்ஃபர்மேஷன், அவனோட பேர், விலாசம், பேங்கர்ஸ் நேம் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்குள்ள டைரெக்டாக information, confidential information through their own channels பண்ணி இந்த பையர் நல்ல பையர், இவன்கிட்ட டீல் பண்ணலாம், இல்லை 15 லட்சத்துக்கு பண்ணாதீங்க, 10 லட்சத்துக்கு பண்ணுங்க, இல்லை பண்ணவே பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவான். அது வந்து முதல்ல ஒரு 200 to 300 rupees கொடுத்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா ஒரு 2-3 டேஸில் அந்த பையரோட வேலிடிட்டி அண்ட் கிரெடிட் ஒர்த்தினஸ் அப்படிம்பாங்க, அது உங்களுக்கு கிடச்சிரும். அப்புறம் அதே மாதிரி similar organisation like Dun and Bradstreet அப்படின்னு இருக்குது, அவங்க மூலமாகவே நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம்.
எப்படி credit worthiness of the parties நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது இல்லாமல் உங்களுக்கு நிறைய எக்ஸ்போர்ட் கன்சல்டன்ட்ஸை, இப்போ என்ன மாதிரி எக்ஸ்போர்ட் கன்சல்டன்ட்ஸ் வந்து நிறைய இருப்பாங்க. அவங்களோட வெப்சைட்டில் போய் அவங்க ஆத்தென்டிசிட்டி நீங்கள் செக் பண்ணிவிட்டு அவங்க மூலமாகவே நீங்கள் மெர்ச்சன்ட் எக்ஸ்போர்ட்ஸ் பண்ணலாம். இந்த மாதிரி முதல்ல நீங்கள் ப்ராடக்ட் ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்க, அந்த ப்ராடக்ட்டுக்கு வேண்டிய நாலேஜ் உங்களுக்கு இருக்குது. அப்புறம் எந்த கண்ட்ரியில் அது நிறைய வியாபாரம் ஆகுதுன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ கஸ்டமரில் வந்து நீங்கள் கஸ்டம்ஸில் வந்து இந்த ட்ரேட் இன்டெலிஜென்ட் ரிப்போர்ட் அப்படின்னு இருக்குது. அதை நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அதுக்கு சிமிலர் ப்ராடக்ட்ஸை எந்த கண்ட்ரிக்கு என்ன ப்ரைஸுக்கு எவ்வளோ குவான்டிட்டி போகிறது அப்படின்னு டீட்டெயில்ஸ் கிடைக்கும். அதில் வந்து காம்படிட்டிவ்னஸ் ரொம்ப கம்மியாக இருக்கிற ப்ராடக்ட்டை நீங்கள் எடுத்துன்னு பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ராடக்ட் வந்து ஈஸியாக அங்கே மூவ் பண்ணுறதுக்கு, நிறைய காம்படிஷன் இல்லாமல் இருக்கிற ப்ராடக்ட் எடுத்துன்னு போனீங்கன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அப்புறம் அந்த ப்ரைஸிங், அப்புறம் இந்த பேமெண்ட் டேர்ம்ஸு, இப்போ எல்சியில் தான் நீங்கள் டீல் பண்ணணும். Because உங்களுக்கு பார்ட்டி யாருன்னு தெரியாது. கிரெடிட் ஒர்த்தினஸ் வாங்கியிருந்தால் கூட லெட்டர் ஆஃப் கிரெடிட்டை வந்து அந்த பையரை ஓப்பன் பண்ண சொல்லணும். அந்த பையர் ஓப்பன் பண்ணோன்னா through his own bank open பண்ணி அது உங்கள் பேங்க் மூலமாக நீங்கள் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ உங்களுக்கு எல்சி இருந்து அப்படின்னா பணம் கண்டிப்பாக வர்ற மாதிரி உங்களுக்கு ஒரு அஷூரன்ஸ் இருக்குது. அது எல்சியில் வந்து எல்சி அட் சைட்னு இருக்குது. LC 30 days, 45 days, 60 days. LC அப்படின்னா இந்த 45 டேஸ்னால் 45 டேஸில் பணம் வந்துடும். டைரெக்டாகவே நீங்கள் எல்சி இல்லாமல் அனுப்பிச்சிங்கன்னா அந்த ரிஸ்க்கு அந்த வந்து உங்களுக்கு அந்த எக்ஸ்போர்ட் கிரெடிட் கேரண்டி கார்பரேஷன் சொல்லிவிடுவான், இந்த பார்ட்டி டீல் பண்ணாதீங்க. இப்போ சர்டன் ஆஃப்ரிக்கன் கண்ட்ரீஸில் வந்து உங்களுக்கு ஃபைனான்ஷியல் கிரன்ச் இருக்குது, ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் கிரைசிஸ் இருக்குது, அங்கே நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ப்ராடக்ட் ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்க, கண்ட்ரி ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்க, இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு வந்து வழிமுறை எப்படி, இங்கே எப்படி குட்ஸ் போகும், அதில் அது வந்து த்ரூ போஸ்டலில் நீங்கள் ஸ்பீட் போஸ்ட்டில் எக்ஸ்போர்ட் பண்ணலாம், கொரியரில் எக்ஸ்போர்ட் பண்ணலாம், நீங்கள் ஷிப்பில் எக்ஸ்போர்ட் பண்ணலாம், ஏரில் எக்ஸ்போர்ட் பண்ணலாம், கொரியர் மூலமாகவும் நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணலாம். அதுக்கு வந்து நீங்கள் அது கேல்குலேஷன், அதாவது எஃப்ஓபி அப்படிம்பாங்க, ஒரு ப்ராடக்ட் காஸ்ட்டு, அதுக்கு எவ்வளோ பொருள் நீங்கள் அனுப்ப போகிறீங்களோ அதனோட சிபிஎம்ஐ கேல்குலேட் பண்ணிவிட்டு அந்த சிபிஎம் கேல்குலேட் பண்ணி என்ன ஃப்ரைட் அமௌண்ட்டோ அதை ஆட் பண்ணி இன்சூரன்ஸு. இப்போ இங்கேருந்து நீங்கள் போனீங்கன்னா கடல் மார்க்கமாக போகும்போது பாதி வழியில் ஏதாவது கடலில் ஏதாவது ஆயிடுச்சுன்னா அப்படின்னா உங்களுக்கு இன்சூரன்ஸ் கிடைக்கும், மெரைன் இன்சூரன்ஸும்பாங்க. அப்புறம் அந்த கண்ட்ரிக்கு போய் அந்த டெரிட்டோரியல் வாட்டர்ஸ் தாண்டி போய் ஏதாவது ஆச்சு அப்படின்னா அந்த பொருளுக்கு ECGC will cover. ஏன்னா ஏற்கனவே நீங்கள் அப்ரூவல் வாங்கியிருக்கீங்க. அது அந்த பேங்க் திவாலானாலோ பார்ட்டி பணம் வாங்கி கொடுக்காம ஏமாற்றிட்டாலோ 90% ஆஃப் the amount உங்களுக்கு வந்துடும். ஸோ இதெல்லாம் நீங்கள் சேஃப் பண்ணிட்டு தெரியாமல் நீங்கள் அந்த எக்ஸ்போர்ட் தொழிலில் இறங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து சம்டைம்ஸ் இந்த நஷ்டம் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. தெரிஞ்ச ஏஜென்ட்ஸ் மூலமாக நீங்கள் போனீங்கன்னா எந்த பொருளை எக்ஸ்போர்ட் பண்ணாலும் அவங்களுக்கு நாலேஜ் உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் எந்த நேரத்தையும் என்னை அணுகலாம். அது மாதிரி நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணினதுக்கப்புறம் அந்த பார்ட்டியை நீங்கள் மார்க்கெட் பண்ணணும். ஏன்னா அவங்க வந்து குட்ஸ் அங்கே போயிடும். அதுக்கு உங்கள் ரெப்ரசன்டேட்டிவே அங்கே போட்டு த்ரூ அவுட் அந்த எந்த கண்ட்ரிலையும் அங்கே மார்க்கெட் பண்ணால் அடுத்த ஆர்டர் வர்றது சீக்கிரமாக வந்துடும் உங்களுக்கு. இப்படி 4-5 ஆர்டர் உங்களுக்கு ஒரு கண்ட்ரியில் வந்தோன்னா அதை பேஸ் பண்ணி பக்கத்து நெய்பரிங் கண்ட்ரிஸ் போகலாம். அதுக்கப்புறம் இன்னும் 2-3 கண்ட்ரிஸ்க்கு போகிறதுக்கு உங்களுக்கு அந்த ஈஸியாக இருக்கும். முதல்ல போகிறது தான் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் எக்ஸ்போர்ட்டில். அதில் வந்து அட்வான்டேஜஸ் என்ன, உங்களுக்கு ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் நீங்கள் பண்ணலாம். அது இந்தியாவோட கிரெடிட் ஒர்த்தினஸை இம்ப்ரூவ் பண்ணும். நிறைய ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் வந்துடுச்சுன்னா பேலன்ஸ் ஆஃப் ட்ரேட் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் அதுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கலாம் எக்ஸ்போர்ட் பண்ணும்போது. அது மாதிரி நிறைய கண்ட்ரீஸுக்கு உங்களால் விசிட் பண்ண முடியும். இப்போ நான் ஒரு 52 கண்ட்ரி போயிருக்கேன். அந்த வியாபாரத்துக்கு மட்டும் போகாமல் அங்கே உள்ள சைட் சீயிங்கு, அங்கே உள்ள மக்களோட அங்கே உள்ள ஃபுட் ஹேபிட்ஸு எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். அப்புறம் அங்கே உள்ள நிறைய கோவில் எல்லாமே நீங்கள் அங்கே போகலாம். உங்கள் ஃபேமிலி ஆயிஷும் போகலாம். இந்தியாவுக்குள்ளே இருந்தால் அதெல்லாம் பண்ண முடியும். இந்தியாவுக்குள்ள கோவில் தான் பார்க்க முடியும். ஒரு ஒரு கண்ட்ரிலையும் இங்கே பார்க்கலாம். இப்போ நிறைய கண்ட்ரியோட கரன்சிஸ் நீங்கள் கலெக்ட் பண்ணலாம். இது மாதிரி நிறைய அட்வான்டேஜஸ் ஆர் தேர். உங்களுக்கே ஒரு எக்ஸ்போர்ட் பண்ணால் உங்களுக்கு ஒரு ப்ரெஸ்டீஜ் உங்களுக்கு கிடைக்கும். அது தவிர எக்ஸ்போர்ட் பண்ணும்போது Government of India Commerce Ministry வந்து நிறைய உங்களுக்கு சலுகைகள் கொடுக்குறாங்க. அது மாதிரி நீங்கள் எக்ஸ்போர்ட் ப்ரமோஷன் கவுன்சிலவே இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு டெலிகேஷன்ஸ் இங்கேருந்து அழைச்சிட்டு போவாங்க. அந்த டெலிகேஷன் அழைச்சிட்டு போய் டிக்கெட் வாங்கினா 60% of the tickets will be reimbursed. அப்புறம் நீங்கள் ப்ராடக்ட்டுக்கு வேண்டிய கேட்லாக்ஸ் பிரிண்ட் பண்ணும்போது அதுக்கு வேண்டிய காஸ்ட்டை வந்து 1/3 2/3 உங்களுக்கு ரீஎம்பர்ஸ்மெண்ட் வந்துடும். அது தவிர ஃபோக்கஸ் ஆஃப்ரிக்கா அப்படி டியூட்டி ட்ராபேக் அப்படிம்பாங்க, அது ஒரு 5% உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி எக்ஸ்போர்ட் பண்ணுறதுனால கவர்மெண்ட்டில் வந்து உங்களுக்கு நிறைய இன்சென்டிவ் கொடுக்குறாங்க, அதையும் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். முதல்ல நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த 5-10% உங்களுக்கு இன்சென்டிவ் வச்சு நீங்கள் ப்ராஃபிட் நீங்கள் பண்ண காஸ்ட்டு காஸ்ட் கூட பிஸ்னஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. எந்த பொருளையும் எக்ஸ்போர்ட் பண்ணலாம்.